தமிழக அரசு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
பயங்கரவாதத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
பயங்கரவாதத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றோம்,
பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பயங்கரவாத பாகிஸ்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கருப்பு முருகானந்தம் அவர்களே, காவல்துறை அனுமதி மறுப்புங்கிறாங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த நாடு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு நீங்க முழு மனசா அனுமதி பாஜக பண்றதுக்கெல்லாம் அனுமதி மறுப்புங்கிறத தயவு செய்து விட்டுருங்க. அதற்காக பாஜக தெரிஞ்சீங்க வந்து என்ன பாருங்க. அப்படி திட்டமிட்டு படுகொலை பண்ண இந்த படுகொலையோட நோக்கம் என்ன? பின்னாடி யார் இருக்கா? பாரத பிரதமர் நரேந்திர ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. உலகமே ஒற்றுமை தலைவரா, உலக தலைவர் பின்னாடி பாகிஸ்தான் இருக்கு. அதுக்கு முன்னாடியே அரசு பண்ணி காவல் வச்சிருக்கோங்க. பாகிஸ்தான் தாக்குதல் நடந்திருக்கு. இதை பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இல்ல, இந்தியா உங்க பின்னாடி 130 கோடி சொன்னார். சிந்து நதி 86. இனிமே பாகிஸ்தான் சுடுகாடாக போகுது. ஒண்ணு நேரடியாக சுட்டுக் கொள்ள முடியும், இந்த மாதிரி செயலை செய்ய முடியும். அதை நான் வல்லவங்கிறத பிரதமர் காமிச்சிருக்காரு. இதுக்கு ஒரு பயங்கரவாத இயக்கம் லஷ்கர் தொய்பாவோட கிளை அமைப்பு பொறுப்பேற்றுட்டு இப்ப பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா நீங்க எல்லாம் பொறுப்பேற்கிறீங்க, இதெல்லாம் காங்கிரஸ் கவர்மெண்ட் வச்சா மோடிடா, மோடி கவர்மெண்ட். அவர் கேடுக்கெல்லாம் கேடு.
ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோதாத, மோதாத.
அவர்கள் இந்திய நாட்டை விட்டு உயிரோடு செல்ல முடியாது என்ற நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருந்தது நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி காலத்தில். இருந்தாலும் கூட ஒரு சில தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது தாக்குதல் நடத்தப்பட்ட உடனடியாக பாகிஸ்தானாக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், அந்த நாட்டிற்குள்ளே சென்று பயங்கரவாதிகளை தாக்கி அழித்து விட்டு வந்திருக்கிறது இந்திய நாட்டுடைய ராணுவம். இதற்கு முன்பு இல்லாத ஒரு வரலாறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படைத்திருக்கின்றார்கள். தற்பொழுது ஒரு 26 பேர் பொதுமக்கள், அப்பாவி மக்கள், சுற்றுலா சென்ற பொதுமக்களை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கொலை எப்படி நடைபெற்றிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்க முடியும். ஏனால் சுற்றுலா சென்ற மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் சுற்றுலா சென்றவர்கள் இந்துவா என்பதை சோதனை செய்து, அதிலும் ஆண்களை சோதனை செய்து அவர்கள் சுன்னத் செய்திருக்கிறார்களா என்பதை பார்த்து, அப்படியே சுன்னத் செய்தால் கூட உனக்கு குரானிலே சில பகுதிகள் உனக்கு தெரியுமா என்பதை கேட்டு, அப்படி சுன்னத் செய்யவில்லை என்றால் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குரானுடைய பகுதி தெரியவில்லை என்று சொன்னால் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஏதோ பயங்கரவாதிகள் வந்தார்கள், சுட்டார்கள், சென்றார்கள் என்பது அல்ல. இந்த தாக்குதலில் ஒரு மிகப்பெரிய நோக்கத்தை அந்த பயங்கரவாதிகள் உணர்த்தியிருக்கிறார்கள். என்ன? பாரத நாடு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பாரத நாடு இன்றைக்கு 10வது பொருளாதார நாடாக இருந்த நாடு இன்றைக்கு 5வது பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கிறது. இன்னும் சில ஆண்டுகளிலே 3வது பொருளாதார நாடாக வரப்போகிறது. உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய தலைவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில ஆண்டுகளிலே உலகத்தில் முதல் நாடாக கூட பாரத நாடு வந்துவிடுமோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பொருளாதார வளர்ச்சி அமெரிக்காவை விட, ரஷ்யாவை விட, சைனாவை விட முதலிடத்தில் இன்றைக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது இன்றைக்கு பாரத நாடு. எனவே ஒன்று, அந்த பயங்கரவாதிகளுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் பாரத நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக வந்துவிடக்கூடாது. அப்படி வளர்ச்சி அடைந்த நாடாக இந்த நாடு வர வேண்டும், வரக்கூடாது என்று சொன்னால் பாரத நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே பிளவை ஏற்படுத்த வேண்டும். பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியிலும் முஸ்லிம்கள் மத்தியிலும் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஒற்றுமையின்மை ஏற்படுத்தினால் இந்த நாட்டிலே உள்நாட்டு கலவரம் வரும், உள்நாட்டு போர் வரும். இந்துக்களும் முஸ்லிம்களும் போர் செய்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட சூழலை நாம் உருவாக்கிவிட்டோம் என்று சொன்னால் பாரத நாடு வளர்ச்சி அடையாது. பாரத நாட்டிலே ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும், பாரத நாட்டுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுக்காகத்தான் இந்துவா என்று கேட்டு சுட்டுக் கொள்வது எதற்காக என்று சொன்னால், உடனடியாக இந்த நாட்டை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள், இந்த நாட்டை வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய 100 கோடி மக்கள் வெகுண்டெழுவார்கள். வெகுண்டெழுந்து இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்துவார்கள், இஸ்லாமியர்களை படுகொலை செய்வார்கள். அதன் மூலமாக பாரத நாடு முழுவதும் மிகப்பெரிய கலவரம் ஏற்படும். அதன் மூலமாக இந்த நாட்டுடைய வளர்ச்சி பாதிக்கும் என்று திட்டமிட்டார்கள். ஆனால் நடந்தது என்ன? அவர்கள் நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்தது வேறொன்று. அவர்கள் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி உடனடியாக தாக்குதலுக்கு உள்ளானவர்களை மீட்டுச் சென்றது அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள். யாரெல்லாம் காயப்பட்டார்களோ அவர்களை மருத்துவமனைகளுக்கு தூக்கி சென்றது. அதே போல நாம் பார்த்திருப்போம், ஒரு குதிரை வீரன் தன்னுடைய உயிரை கொடுத்து காவல் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தான் என்று சொல்லி, இன்றைக்கு ஏன்னு சொன்னால் கடந்த காலத்திலே காஷ்மீர் எப்படி இருந்தது, நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி காலத்திற்கு முன்பு காஷ்மீர் எப்படி இருந்தது? காஷ்மீரிலே ராணுவ வீரர்கள் கல்லால் அடித்துக் கொல்லப்பட்டார்கள். தீவிரவாதிகளை கைது செய்ய வேண்டும் என்று ராணுவம் சென்றது என்று சொன்னால் அந்த ராணுவம் திரும்பி வர முடியாத நிலை காஷ்மீரில் இருந்தது. ஆனால் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சிக்கு பிறகு காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு இந்த நாட்டினுடைய ஒருங்கிணைந்த ஒரு மாநிலமாக காஷ்மீர் இணைக்கப்பட்டதற்கு பிறகு அந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சி, அந்த நாட்டிற்கு நாடு முழுவதும் உலகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில மிகச்சிறந்த சுற்றுலா தலம் என்ற பெயர். இதன் காரணமாக காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள், நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் எப்ப யாரை சுட்டுக் கொள்ளுவான், எப்ப யாரை கல்லால் அடித்துக் கொள்வான், எப்ப பயங்கரவாதி வருவான், இப்படி அச்சப்பட்டுக் கொண்டிருந்த காஷ்மீர் மக்கள் அந்த சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதற்கு பிறகு நிம்மதியான அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் காஷ்மீரில் இருந்த மக்கள் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக இவர்களுடைய எண்ணம் இன்றைக்கு.